Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சன் வீடியோ எதுவுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸு தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வந்து நிறைய பொருள் அதிகமாக சாப்பிட்டா வந்து டைஜஷன் ஆகாது. ஸோ அதுக்கு வந்து என்னென்ன பண்ணலாம் நான் சொல்ல போகிறேன். மாம்பழம் நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா டைஜஷன் ஆகாமல் இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் ஒரு டம்ளர் பால் கொஞ்சம் சூடாக குடிச்சிருங்க, டைஜஷன் ஆகும். அப்புறம் நெய் நிறைய பேருக்கு பிடிக்கும், நானுமே நெய் சாப்பிடுவேன். அப்போ சாப்பிடும்போது டைஜஷன் ஆகலைன்னா எலுமிச்சை சாறு, எலுமிச்சை ஜூஸ் போட்டு குடிச்சிடுங்க. அப்புறம் கேக்கும் நம்ம அதிகமாக சாப்பிட்டுட்டோன்னா சுடு தண்ணி குடிங்க, கண்டிப்பாக டைஜஷன் ஆகும். பால் குடிச்சிட்டு நம்மளுக்கு டைஜஷன் ஆகலைன்னா வாழைப்பழம் ஒன்று சாப்பிடுங்க, கண்டிப்பாக டைஜஷன் ஆகும். அப்புறம் தேங்காய் பால் குடிக்குவாங்க ஒரு சிலவங்க. இல்லைன்னா தேங்காய் சாப்பிடும்போது டைஜஷன் ஆகாது, நெஞ்சு கரிக்கிற மாதிரியே இருக்கும். அப்போ கொஞ்சமாக அரிசி மட்டும், நம்ம சாதம் வடிக்கிற அரிசி மட்டும் கொஞ்சம் மென்று சாப்பிட்ருங்க, ஜீரணம் ஆகிடும். அப்புறம் பருப்பு சாப்பிடுவாங்க நிறைய பேர், பருப்பு போலி அதெல்லாம் சாப்பிடும்போது ஜீரணம் ஆகாது. அப்போ என்ன பண்ணலான்னு நீங்கன்னா 1 டீஸ்பூன் சுகர் வந்து சாப்பிடுங்க. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் சாப்பிட்டுடாதீங்க. 1 டீஸ்பூன் சாப்பிட்டிங்கனாவே கண்டிப்பாக ஜீரணமாகும். அப்புறம் நைட்டில் வந்து பப்பாளி பழம் சாப்பிடும்போது ஜீரணம் ஆகலைன்னா ஒரு டம்ளர் சுடு தண்ணி, கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக ஜீரணம் ஆகும். இது வந்து நான் எல்லாருக்குமே சொல்லலை, டைஜஷன் ஆகாமல் இருக்கவங்க மட்டும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வித்யாலட்சுமி லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் உங்களுக்கு நிறைய டிப்ஸ் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.